என்ன பண்ணுறீங்க? ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சா? Hi friends, welcome to Priyamalai channel. என்னடா ரொம்ப நாளாக ஆளக்கானன்னு பார்க்குறீங்களா? ரொம்ப நாளாக வீடியோ போடல, இனி ரெகுலராக போட ட்ரை பண்ணுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு ஸ்பெஷல் வந்துட்டு
ரொம்ப வேகுது.
கடலப்பருப்பு குழம்பு.
என்ன வேகுது?
கடலப்பருப்பு குழம்பு.
கடலைப்பருப்பு.
கடலப்பருப்பு உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன், வெந்துட்டுருக்கு. இந்த குழம்பு செம்மையாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஊருக்கு போயிட்டு வந்துட்டு உடம்பு ஸோ டயர்டு, அதனால் உடம்பு வேறு சரியில்லை, ஒழுங்காக யாருக்கும் பசிக்க மாட்டுது. அதனால் புதினா துவையல், புதினா சட்னி பண்ணுறேன். அதையும் ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பை வச்சிடலாம்.
இது என்ன பாட்டில்?
இதுவா தோசைக்கெல்லாம் ஸ்ப்ரே அடிப்போம்ல, மேலே எண்ணெய் ஊற்றுறோம்ல,
வெங்காயம் போட்டாச்சு.
சின்ன வெங்காயம். நான் வந்துட்டு பெரிய வெங்காயம் கொஞ்சம் வெட்டிட்டேன், அதனால் பெரிய வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு 5-6 பல் பூண்டு தொளிச்சு போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம காரத்துக்கு தேவையான வரமிளகா சேர்த்துடலாம். முன்னாடியே போட்டோம்னா கறி போயிடும், அதனால் இந்த மாதிரி இடையில சேர்த்துக்கோங்க. இது வந்துட்டு கொஞ்சம் வாய்க்கு நல்லா இல்லைன்னா இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். புதினா துவையல் சிம்பிளான டிஷ்ஷு தான் பார்த்தீங்களா. இந்த ஹீட்லேயே வந்துட்டு மிளகா வந்துட்டு வறுபட்டுரும். முன்னாடியே ஃபஸ்ட்டே சில பேர் போடுவாங்க, போட்டோம்னா கருகி போயிடும். இப்போ வந்துட்டு தக்காளி, ஒரு பழுத்த பழம் தக்காளி, இது வந்து அரைக்கட்டு புதினா நல்லா தொளிச்சு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வந்து உப்பு, தேவையான உப்பு. தக்காளி ரொம்ப எல்லாம் வதங்கணும்லாம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். இப்போ நம்ம புதினா சேர்த்துடலாம். நல்லா அல்டிமேட்டாக இருக்கும் இந்த புதினா. அதே மாதிரி கடலப்பருப்பு குழம்புக்கு வந்துட்டு நம்ம பட்டாயிரம் போட்டு தான் நம்ம அந்த குழம்பு வைப்போம். தாளிக்கிறது கறி குழம்பை விட மிஞ்சிரும். எப்படிங்க இருக்கும் குழம்பு? கடலப்பருப்பு குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா.
மெயினாக வந்துட்டு உங்கள் வீட்டில் இருக்க கிட்ஸுங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க கடலப்பருப்பு குழம்பு.
நல்லா வதங்கிடுச்சு. தேங்காய் ஒன்றும் உடைக்கல. தேங்காய் உடைச்சிட்டு சும்மா ஒரு துண்டு வந்துட்டு தேங்காய் பால் போட்டுட்டு அப்படியே ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டோம்னா புதினா சட்னி ரெடி. புதினா
தேங்காய் உடச்சிட்டு வந்தாச்சு.
வீட்டு மசாலா தூள் நான் சேர்த்துருக்கேன். குழம்பு மசாலா தூள். குழம்புக்கு வந்துட்டு அரைக்கிறதுக்கு வந்துட்டு தேங்காய், கொஞ்சம் வரமிளகா, ஒரு 2-3 வரமிளகா சேர்த்துக்கோங்க. அப்புறம் பட்டை, குழம்பு தாளிக்கிறதுக்கு, அப்புறம் கசகசா, சோம்பு. இது நல்லா நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து நம்ம குழம்புக்கு வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் காயுது, சோம்பு, பிரியாணி இலை, இது கல்பஸ். மெத்தடு தான் கறி குழம்பு வைக்கிற மாதிரி தான் வைக்கணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கறி குழம்பு ஃப்ளேவர் வர்றதுனால, சிக்கன் நான்வெஜ் ஃப்ளேவர் வர்றதுனால கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுவும் எங்கள் அம்மாவோட டிஷ் தான். எங்கள் அம்மா செய்கிறதுல எங்களுக்கு ஃபேவரட்டான குழம்பு. சுட சுட சாப்பாட்டுக்கு அப்படியே ஊற்றி சாப்பிட்டோம்னா இட்லி தோசை இதுக்கெல்லாமே நல்லாயிருக்கும், செமையாக இருக்கும். இது ஒரு குருமா குழம்பு மாதிரி ஆயிடும். கடலைப்பருப்பு நல்லா வெந்து அப்படியே கொஞ்சம் கொல கொழப்பாக இருக்கும், செம்மையாக இருக்கும். அது வெங்காயம், பெரிய வெங்காயத்தை வந்துட்டு நெட் நெட்டாக ஸ்லைஸ் மாதிரி வெட்டிக்கோங்க. ஊர்லேருந்து பல ஐட்டம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், நம்ம குக்கிங்க்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு. நம்ம கல்யாணத்துக்கு சீர் வச்ச சாமானே நிறைய ஜாமான் யூஸ் பண்ணலை. அதுலேயுமே மெயினான ஜாமான குக்கிங்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களையெல்லாம் எப்படி கவர் பண்ணுறது அதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கருவேப்பிலை உப்பு போட்டுட்டேன். அதனால லைட்டாக மைல்டாக வந்துட்டு தக்காளி வதங்குறதுக்கு மட்டும் நான் போடுறேன்.
சேர்த்துக்கணும். தக்காளி வதங்கட்டும். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் தாளிப்பு வந்துட்டு நம்ம இதே குழம்புல இதை நம்ம வந்து இது பண்ண போகிறோம். ஏன்னா தேங்காய்லாம் அரைச்சிட்டோம்னா ஜாஸ்தியாக வந்துடும். அதனால் இந்த பாத்திரத்தில் இருக்கிறத அப்படியே நம்ம இதில் மாற்றிடலாம். மாற்றிட்டு கொதி வந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் பேஸ்ட்டு, அதை ஊற்றினோம்னா ரெடி ஆயிரும்.
என்ன
இஞ்சி பூண்டு பேஸ்ட்
தாளிச்சாச்சு. குழம்பு ஊற்றுறார்கள்.
அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் நல்லா சேர்த்தாச்சு. பாருங்க, செமையாக இருக்கு குழம்பு, வேற லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும். குடிக்கட்டும். இப்போ நம்ம புதினா துவையல் அரைச்சிட்டோம்.
துவையல் அரைச்சாச்சு.
ஸ்கூல் ஷாப்பிங் எப்போ போகிறது? குருமா குழம்பு வச்சாச்சு, புதினா துவையெல்லாம் அரைச்சாச்சு. எப்படி இருக்கு தெரில எப்படின்னு. குழம்பு எப்படி இருக்குங்க? நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபேமிலிக்கே முடியலை, அதனால் பாய் தலைகாணி எல்லாம் அப்படியே கிடக்கும் ஹாலில். சாப்பிட்டுட்ருக்கோம். காலைல தோசை, குருமா குழம்பு, புதினா துவையல், நைட் வச்சு இட்லி வேறு இருக்குது, சாப்பாடு வச்சுருக்கேன். இதான் இன்றைக்கி நம்ம வீட்டில்.